வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்குற செடி பாருங்கள், சன்லைட்டில் தன்னோட நிறத்தை மாற்றும் கத்தாழை செடி. தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், பச்சை கலராக இருந்தது, இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மழை பெஞ்சு போனோடனே எப்படி இலையை மாற்றிருக்குன்னு பாருங்கள். இந்த செடி வந்து இந்த கலரில் இருக்கும். இதுவே நம்ம இப்போ சொல்லி தான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் இதுக்கு முன்னாடி, அதில் சொல்லியிருப்பேன். நல்லா பச்சையாக இருந்துச்சு நிழலில் இருந்தப்போ. பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாற்ற ஆரம்பிச்சிருக்கு. இலையோட கலர் மாறுதா தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மணிக்கு பசுமையாக இருந்த இது இந்த கலருக்கு மாறுது. இந்த இருக்கு பாருங்கள், இந்த கலருக்கு மாறுது. என்ன ஒரு மேஜிக்னு தெரில. சூரிய ஒளி போட்டோடனே கலர் போயிடுது. இது நல்லா மாடியில் உச்சியில் போட்டிருந்தது, அதனால் எப்படி மாறி இருக்கு பாருங்க. இது நம்ம ஏற்கனவே ஒரு 6 மாதமாகவே இது வெயிலில் கிடக்கு ஃப்ரெண்ட்ஸ். மூணுமே ஒரே வெரைட்டி தான், காலம்தான். இது 6 மாதமாக இருக்குது. இது ஒரு 2 1.5 மாதமாக இருக்குது. இது இப்போ தான் போட்டிருக்கோம், ஒரு வாரம் போயிருக்கு. அதுக்குள்ளேயே கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அருமை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு செடி நல்லா இருந்தால் எப்படி இருக்குது, வெயிலில் இருந்தால் எப்படி இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அபூர்வம் தான் ஃப்ரெண்ட்ஸ். சரி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் வெயிலில் இன்னும் எத்தனை நாளில் இது கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு அதோட வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து அந்த குட்டியுமே கலர் மாறுது பாருங்க, கீழே இருந்து வந்த கண்டுமே. 2 கண்டு இருக்குது. அருமை ஃப்ரெண்ட்ஸ், கலர் சேஞ்ச் ஆன வீடியோ போடுறோம். Thank you.